ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் உட்காந்துட்ருக்காங்க. அப்போ பாண்டியன் வந்து சொல்லிகிட்ருக்காங்க, நாளைக்கு வந்து கல்யாண ஜவுளி எடுக்க போயிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. வீட்டில் எல்லாருமே போகலாம், குழலி வீட்டுக்காரரு, அப்புறம் அவங்க மாமனாருக்கு எல்லாருக்குமே வந்து ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. அப்போது சரவணனுக்காக பழனி வந்து கேட்குறாங்க, பொண்ணையும் கூட்டிகிட்டு போகிறோமா தங்கமயிலையும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இது என்னடா கேள்வி, ஜவுளி எடுக்க போகிறதே மெயினாக வந்து கல்யாண பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் தான், அப்புறம் அந்த பிள்ளை வராமலா, கண்டிப்பாக பொண்ணு வீட்டிலேருந்தும் எல்லாரும் வருவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு சரவணனுக்கு பயங்கர ஹாப்பி ஆகிடுது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் ஜவுளி எடுக்க போகிறத பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக செந்திலுக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்காக இவர் கேட்டிருந்தார் இல்லையா, அவர் வந்து இந்த மாதிரி வீட்டுக்கிட்ட தான் இருக்கேன், எங்கள் வீடு அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நான் வீட்டில் தான் இருக்கேன், இருங்க நான் வந்து கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் போய் அவங்கள வந்து அழைச்சிட்டு வராங்க. ஓ சூப்பர் சூப்பர், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்லேருந்து ஆள் வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் பயங்கர ஹாப்பி ஆகிடுது. அப்புறம் அவங்க வந்து சொல்கிறாங்க, நாங்கள் ரொம்ப பிஸிங்க, இன்றைக்கே வந்து நாங்கள் வேறு ஒரு அப்பாயின்மெண்ட்டை தள்ளி வச்சுட்டு தான் வந்திருக்கோம், உங்களுக்கு எந்த மாதிரியான கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்டதுமே வந்து ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்று சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு டே வந்து இந்த மாதிரி மெஹந்தி வைக்கணும், ஹல்தி, இந்த மாதிரி வந்து சங்கீத் வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்கிறாங்க. மீனா ஒன்று சொல்கிறாங்க, ராஜீவ் ஒன்று வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கதிர் வந்து ஃபுட்டெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும், யாருக்கும் வந்து இல்லாத வெரைட்டிஸாக இங்கே வந்து வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியா வந்து சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் அவர் வந்து ஓ தாராளமாக பண்ணிடலாம் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ரிசப்ஷனுக்கு எந்த மாதிரி இருக்கணும், கல்யாணத்துக்கு வந்து எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்போ கோமதி வந்து சொல்கிறாங்க, முகூர்த்தத்தை வந்து நம்ம கோயிலில் வச்சுக்கலாங்க, சம்மந்தி அம்மா தான் வந்து முதலே சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னதும் எந்த கோயிலுன்னு சொல்லுங்கள், செட்டு போட்டுருவோம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. சர்ச்சை செட்டெல்லாம் இல்லை, நிஜமான கோயிலில் தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்படின்னா வந்து ரிசப்ஷனை வந்து ஏதாவது தோப்பில் வந்து வச்சுக்கலாமா, நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னதும் உடனே பாண்டியன் வந்து ஆமாம் இயற்கை காத்தோட நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி இதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாகும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபாய் தான் ஆகும், மற்ற இடத்த விட நாங்கள் வந்து பாதி செலவுலேயே தான் பண்ணித்தரோம், 40 லட்ச ரூபா நீங்கள் மட்டும் இது பண்ணீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக செஞ்சிடலாம், இன்றைக்கே நாள் நல்லாயிருக்கு, ஒன்று பண்ணுங்களேன், நீங்கள் இப்பயே அட்வான்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா நான் வந்து டேட் வந்து புக் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. உடனே 40 லட்சமா அப்படின்னு கேட்டதுமே பாண்டியனுக்கு வந்து லைட்டாக ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல். இந்த 40 லட்ச ரூபாய் இருந்தால் நம்ம என்னென்ன வேலை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஆனால் டக்குன்னு அவரு முன்னாடி சொல்ல முடியாது இல்லையா, அதனால என்ன சொல்லிடுறாரு, தம்பி இன்னைக்கு வந்து நம்ம விளக்கேற்றினதுக்கப்புறம் யாருக்கும் நாங்கள் காசு கொடுக்க மாட்டோம்ப்பா, அதனால நீங்கள் வந்து கிளம்புங்க, நான் வந்து செந்தில விட்டு உங்களுக்கு ஃபோன் அடிக்க சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி டீசெண்டாக சொல்லி அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டால் அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அவர் போனதுக்கப்புறம் பாண்டியன் வந்து கோமதிட்ட கேட்குறாங்க, ஏ கோமதி நம்ம கல்யாணத்துக்கு எவ்வளோ பட்ஜெட் போட்டோம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. 5 லட்ச ரூபாய் போட்டிருக்கோங்க, நமக்கு 2.5 லட்சம், பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு 2.5 லட்சம், மொத்தம் 5 லட்சம் அப்படின்னது இவர் 40 லட்சம்லாம் சொல்கிறாரு. 40 லட்ச ரூபாய் இருந்தால் நம்ம 10 கல்யாணம் பண்ணிடலாம் போலயே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாங்க அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி இன்னொரு வீட்டையே நம்ம வந்து கட்டிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எதுவும் வேண்டாம், நம்ம வந்து நம்ம முதலே பேசின மாதிரி நம்ம பாரம்பரிய முறைப்படி கல்யாணம், ரிசப்ஷன் அந்த மாதிரி வந்து நம்ம சிம்பிளாக வந்து பண்ணிக்கலாம். அதுவே நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கிராண்டாக பண்ணிட்டா போச்சு. ஒன்றும் இல்லை, இப்போ அந்த காலத்துலலாம் வந்து 4000 பேர் 5000 பேர்லாம் கல்யாணத்துக்கு வருவாங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஆளுங்களை வச்சா ரெடி பண்ணாங்க, எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று அவங்களே தானே ரெடி பண்ணாங்க. அந்த மாதிரி நம்மளுமே நடத்திடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ மீனா வந்து சொல்கிறாங்க, இதுக்கு தான் மாமா நான் அப்பயே சொன்னேன், இதுக்கெல்லாம் இந்த அளவு செலவாகும்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு பண்ணலான்னு சொல்லி சொன்னேன் அப்படின்றாங்க. ஆமாப்பா நீ சொன்னதும் கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி பாண்டியன் வந்து சொல்லிட்டு, சரி நாளைக்கு வந்து ஜவுளி எடுக்கிற வேலை இருக்குது, அதுக்கு வந்து கிளம்புறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவர் எந்திரிச்சு போயிடுறாரு. உடனே பழனி வந்து சொல்கிறாரு, நான் கூட நினச்சேன் எங்கடா மாமா ஒத்துப்பாருன்ட்டு, அதுக்கு தான் வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரவணனுக்கு தான் கொஞ்சம் டல்லாக படுது. இருந்தாலும் அவங்க அப்பா கேட்கும்போது, ஏன் சரவணா உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையேன்னு கேட்கும்போது, நீங்கள் என்ன சொன்னாலும் சரிப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாரு. இங்கே எல்லாம் மண்டை மண்டை ஆட்டுறாரு சரவணன். ஆனால் அங்கே போய் தங்கமயில்கிட்ட என்ன பதில் சொல்ல போகிறாங்க, தங்கமயில் இதுக்கு என்ன சொல்ல போகிறாங்க, இந்த சின்ன ஆசையை கூட நீங்கள் நிறைவேற்ற மாட்டீங்களா மாமா அப்படின்னு ஏதாவது கேட்குறாங்களா என்னன்றதை நாளைக்கு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ முதல்லவே பார்த்தீங்கன்னா நிச்சயத்துக்கு எடுத்த புடவையே தங்கமயிலுக்கு வந்து பிடிக்கல. இப்போ நாளைக்கு வந்து ஜவுளி எடுக்க போகிறாங்க. கண்டிப்பாக தங்கமயில் வந்து பயங்கர ஹை பட்ஜெட்டில் ஏதாவது புடவையை காட்ட போகிறாங்க. அதுக்கே பாண்டியன் வந்து மலைச்சு நிற்க போகிறாரா, இல்லை இந்த குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க சொல்கிற பட்ஜெட்டில் வந்து மயில் புடவை எடுக்க போகிறாங்களா, என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு ஜவுளி எடுக்கிற எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராஜி வந்து குமார் வேலை பயங்கர கடுப்பில் வந்து இருக்காங்க. ஏன்னா கதிரை வந்து கூப்பிட்டு வச்சு டீஸ் பண்ணிட்டாங்க இல்லையா, அதனால எப்படா குமார் வருவாருன்ற மாதிரியே தான் அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக குமார் வந்து வந்துடுறாரு. ராஜி வந்து அதை பார்த்துட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஜன்னல்லேருந்து கதிர் வந்து நடக்கிறத பார்த்துட்டே இருக்காரு. இவங்க டக்குன்னு கல்லை வந்து கையில் எடுத்துடுறாங்க அவங்க மேலே அடிக்கிறதுக்கு. உடனே கதிர் வந்து வெளியில வந்துடுறாரு. வெளியில வரவும் ராஜி வந்து கல்லை எடுத்து அடிக்கவும் கரெக்டாக இருக்கு. கல் வந்து மேலே பட்டதுமே குமார் வந்து என்ன நினைச்சிடுறாங்க, கதிரை பார்த்துட்டு கதிர் தான் கல்லை விட்டு எறிஞ்சிருக்காரு போல அப்படின்னு நினைச்சதும் உடனே அடிக்க போறதுக்கு ரெடி ஆகுறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ராஜி வந்து குறுக்க வந்து நின்னுடுறாங்க. என்ன உன் இஷ்டத்துக்கு என்ன ரொம்ப பண்ணிட்டு இருக்க, உன்னதான் எதிர்பார்த்து நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அம்மா இவரை கூப்பிட்டு வச்சு டீஸ் பண்ணியாமே, என்ன அவர் உழைச்சி தானே சம்பாதிக்கிறாரு, உனக்கு என்ன வந்தது, உன் இஷ்டத்துக்கு நீ வந்து ஆடிட்டு இருப்பியா, நானும் பார்த்துட்டே இருக்கேன், ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, என்ன உனக்கு தான் திமிர் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கியா, உன் உடம்புல போடுற அதே ரத்தம் தான் என் உடம்புலையும் ஓடுது, நீ இந்த மாதிரி விஷயம் பண்றதுல கண்டிப்பா அப்பாவுக்கு பிடிக்காதுன்றது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், கூப்பிட்டு சொல்லவா இன்னைக்கு நீ என்ன பண்ணன்னு கூப்பிட்டு சொல்லவா, அப்படி பேசாம போயிடு, இனிமே இவரோட வழிக்கு நீ ஏதாவது வந்தன்னு தெரிஞ்சது அவ்வளோதான், நடக்கிறதே வேற அப்படின்றாங்க. ஆமா நீ வந்து ஓடி போய் கல்யாணம் பண்ணிப்ப, நீ வந்து இந்த மாதிரி மிரட்டுறதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமாம், நான் ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணேன். இப்போ என்ன உனக்கு பிரச்சனை? நான் வீட்டை விட்டு ஓடி போனதில் நான் சொல்ல சொல்ல கேட்காம எனக்கு பிடிக்காத கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணீங்க, அதனால நான் வீட்டை விட்டு போனேன். இதில் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்றாங்க. ஓ, அப்போ அந்த நகை நட்டெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு குமார். என்னோட நகையை தானே நான் தூக்கிட்டு ஓடினேன், உன்னோட சொத்தை ஒன்றும் நான் தூக்கிட்டு ஓடல, அது எல்லாமே எனக்கு செஞ்ச நகை தானே, அது என்னோட பிரச்சனை, எனக்கு சேர வேண்டியது நான் பார்த்துக்கிறேன். தேவையில்லாமல் நீ இனிமேல் இவரோட வழியில் வந்தன்னு மட்டும் தெரிஞ்சது அவ்வளோதான், நடக்கிறதே வேற அப்படின்ற மாதிரி நல்லா மிரட்டி விட்டு போகிறாங்க. அப்படியே அசந்து போய் நிற்கிறாரு நம்ம கதிர். என்னடா இது, இவ இவ்வளோ சக்க போடு போட்டுட்டு போகிறாளே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அதை நினச்சி நினச்சி ரூமில் வந்து உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காரு. ராஜி வந்து அதை கவனிச்சிடுறாங்க. என்ன நானும் அப்பப்போ பார்க்குறேன், என்னை பார்க்கும் போதெல்லாம் சிரிக்கிறேன் அப்படின்னதும், இல்லை நீ இன்னைக்கு வந்து போய் ஜிகு ஜிகுன்னு சண்டைக்கு போனல, அதை நினச்சேன் சிரிச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் உடனே வந்து சொல்கிறாங்க, கடுகு சைஸில் இருந்துட்டு உனக்கு என்ன கோவம் வருது அப்படின்றாரு கதிர். உடனே வந்து ராஜி சொல்கிறாங்க, கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது அப்படின்றாங்க. அதான் பார்த்தனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து படுத்ததுக்கப்புறமும் கதிர் வந்து நினச்சி நினச்சி சிரிச்சுட்டே இருக்காரு. அதை வந்து ராஜியும் கவனிச்சிடுறாங்க. இவங்களும் வந்து படுத்துட்டே சிரிக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் மீனாக்கு வந்து பொறுப்பான மாமியாராக வந்து தலைக்கு எண்ணெய் வச்சிட்ருக்காங்க கோமதி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் அத்தை நீங்கள் வந்து எனக்கு எண்ணெய் வச்சு முடிச்சதும் நான் வந்து உங்களுக்கு வைக்கவா அப்படின்ற மாதிரி மீனா வந்து கேட்குறாங்க. ஏமாடி கொடுத்து வச்ச மருமகளே, நான் உனக்கு வந்து பண்ணுறேன், நீ எல்லாம் எனக்கு பண்ண வேணாம் சரியா அப்படின்னதும், எனக்கு கை கூட லைட்டாக வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னதும் பக்கத்தில் உட்காந்துட்டு ராஜி வந்து நான் வேணா கையை பிடிக்கிறேன்க்கா அப்படின்ட்டு கையை பிடிச்சி விடுறாங்க. தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க மீனாவை. கரெக்டாக ஒரு ஆட்டோ வந்து நிற்கிது. அந்த ஆட்டோலேருந்து இறங்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனாவோட அம்மா வந்து இறங்குறாங்க. இவங்க இந்த மாதிரி மீனாவை பார்த்துக்கிறத பார்த்துட்டு அவங்களுமே கொஞ்சம் நெகிழ்ந்து போயிடுறாங்க. பழனியுமே அங்கே இருக்காரு. உடனே மீனா வந்து கூப்பிட்டு சொல்கிறாங்க, மீனா நம்ம வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டு வந்திருக்காங்க, யாருன்னு பாரு அப்படின்னதும் உடனே வந்து அவங்க அம்மா நிற்கிறத பார்த்துட்டு மீனா எமோஷ்னல் ஆயிடுறாங்க. அம்மா அம்மா வாம்மா உள்ளே வாம்மா அப்படின்னதும், மொதல் தடவையாக வீட்டுக்கு வந்திருக்கீங்க உள்ளே வாங்க அப்படின்ற மாதிரி கோமதியுமே கூப்பிடுறாங்க. இல்லை பரவாயில்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாவோட அம்மா வந்து ஆட்டோலேருந்து ஒரு பேக் எடுக்கிறாங்க. என்னது இது அப்படின்னு மீனா கேட்கும்போது, மொதல் தடவையாக பொண்ணை பார்க்க வந்திருக்காங்க, பழம்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாங்கம்மா அப்படின்ற மாதிரி பழனி வந்து சொல்கிறாங்க. பழனியை அப்புறம் ராஜியெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க மீனா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பேக்கை பார்க்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜுவல்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, நகைங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதை பார்த்துட்டு மீனா வந்து அப்படியே அசந்து அவங்க அம்மா வந்து பார்க்குறாங்க. அதோட இன்றைக்கி எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த நகையை வந்து மீனா வாங்கிக்கிறாங்களா இல்லை அப்பாவும் நீயும் சேர்ந்து வந்து கொடுத்தா தான் வாங்கிப்பேன் அப்படின்ற மாதிரி மறுக்கிறாங்களான்றதை நாளைக்கு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நாளைக்கு வந்து கல்யாண ஜோலி எடுக்க போகிறாங்க. அங்கே தங்கமயில் என்ன பண்ண போகிறாங்கன்றதையும் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.